மரம் தான் படுக்கட்டா.
டேய், டேய், டேய்.
உடமரத்தும் உள்ள ஒத்தம் உள்ள எவனும் எடுக்க முடியாது.
வெள்ளி நல்ல முடியாது.
நாடு சிவகங்கையின் நன்னாடு, சிவகங்கையின் நன்னாடு. பொல்லாத அஞ்சு சடையும் உனக்கு பின்னலிட, உனக்கு அழகு நல்ல சடையும் தோரணையிட. வெட்டுடைய காளியம்மனை வணங்கி நார வரக்காத நார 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 வரக்காத உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, உனக்கு 48 மட பாயானமா. 48 மடையாண்ட ராம நாட்டு கருப்பு உனக்கு 48 மடைய மீறி கலுங்கு புடுங்கி போகுதப்பு. இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரை உன் 48 மடைய வெட்டி இந்த சாலை கிராமத்துல இருக்கக்கூடிய என் பொல்லாத கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே சாலை கிராம ஏரியாவுல நீ தரும முடின்னு பேர் வாங்கணும். அப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகனுக்கு என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்ட வண்டாட்டா. ஆதி ஒரு காலம் நம்ம முப்பாட்டே வாழ்ந்த காலம், இங்கே குடிக்க ஊழல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பெரங்கொடி பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா அம்மா ஆண்டு போயிரும். முன்னு 12 வருஷம் சிலை கிராமத்துல பாராமலை இல்லை, ராமநாடு மாவட்டம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல அங்க கஞ்சிக்கு வழி இல்லை. அப்ப கூப்பிடுங்க பெரிய கரும்பு சாமிய.
ஓடி வட கருப்பா.
அப்ப ஊருல தலைமை எனக்கு சாமி இறங்கிட்டா.
டேய்.
புலிக்கு ஆடையில சாலை கிராமத்துல கிழக்க குமுறுதுடா மேகம் எல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
வாடகப்பா.
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே சாலை கிராமத்துல இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தலடா.
துள்ளி வாடா.
இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னுச்சான். இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்கினா சாமியோட அழகு கெட்டு போயிரும்னு நம்ம கிழவனும் கிழவியும் ஒரு மனதோடு இந்த தெய்வத்தினுடைய அருளோடு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவன் மயிலாக்கால ரெண்டு முட்டிய அப்ப கணத்த வர ஏத்தி என் காலிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டாய். மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கு கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ஒத்த கடை வழியினில் வரையில பூ வாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயோ.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ வாடைக்கு பொல்லாத முனி வந்து நின்றுச்சு, நான் மனசுல ஆண்ட சாலைக்கிராமம் கருப்பன காணமுடா.
வாடா
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான், எந்த பைக்கும் சாலைக்கிராமம் கருப்பேன் புடி கொடுக்க மாட்டான்டா.
வாடா கருப்பா.
கள்ளிசரி கம்மாயா அங்க கம்மாயில கொக்கு பறக்குதுடோ, கள்ளிசரி மந்த பஞ்சம் பறக்குதுடா. உனக்கு ஒத்த காலு ஜப்பானி, உனக்கு ஒரு காலு நொண்டியா, அது ஒரு கால ஐயா சுந்தராசு கோடாங்கி உள்ள காலம். அந்த கலிசரி கம்மாயில 600 வருஷமா உனக்கு சீம கருவ உடமரம் தான் போடுக்கட்டா. உடமரத்து உள்ள ஒத்தமுள்ள எவனும் எடுக்க முடியாது. அந்த ஊத்தாங்கர படுக்கைய விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த சாலைக்கிராமம் பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாடு.
துள்ளி வாடா.
1000 பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
3000 பாட்டுல சாராயா என் சீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சாலை கிராமத்துல சுருட்டு வாட அடிக்கிறோம்.
இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தனா அந்த 18 படிய விட்டு கொஞ்ச நேரம் வந்துரங்கு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாத்தாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா சாந்தாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பே புடியருவா சாந்தாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுயர என் புடியருவா என் அசந்தாடும் என் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுயர வீச்சருவா அசத்தாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை உனக்காடு.
ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஆடி வாடா ஆடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஆடி வாடா
ஈட்டி நல்ல எடையிலத்தான் கருப்பே எடையிலத்தான் எடமணிய மேமாட்டு கருப்பே மேமாட்டுடா.
ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா தங்க கருப்புடா.
வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
தந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையாமா நயழகா மாமதுர கல்லழகே.
எந்த முன்னே நீரை பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
தந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஒத்த நல்லா சப்பானியா ஒரு காலு நொண்டியடா
ஒரு நாள் நொண்டியோடா
செங்குதிர பாடா தாங்கி நாட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா தங்க கருப்பு.
அட வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. விபூதி எடுத்து வாங்கடா மருதமணி. இந்த மக்களை நல்லா வச்சுட்டு மலை ஏறிடு. வா.
சாலைக்கிராமம் மணி பெட்டிக்கடை மகன் ரிஷிகாந்த் அருண் பிரதர்ஸ் சார்பாக ரூபாய் 501 அம்பளிப்படுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. ஏழுமலையான் பில்டர்ஸ் மூணூர் நாடு வலசைக்காடு GM Udaya brothers Melarangiyam சார்பாக ரூபாய் 201 அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய நல்ல உள்ளத்துக்கு நன்றி. கீழ காவனூர் தேவர பேரவை KTS brothers சார்பாக ரூபாய் 301. அதனைத் தொடர்ந்து ரித்தீஷ் ஃபுட் ஒர்க்ஸ் பிரதர்ஸ் எருமை திடல் அன்பு உள்ளம் 501. பி சிவா தீபம் சாலைக்கிராம சார்பாக ரூபாய் 1101. ஜி அறிவழகன் அன்பு உள்ளம் சாலைக்கிராமம் அன்பு உள்ளத்திற்கெல்லாம் நன்றி, வணக்கம். அமைதியா உட்காருங்க. சாமி எந்த ஊர்ல தத்ரூபமா இருக்கோ அந்த தெய்வம் மேடையில் நிற்கும் போதே எனக்கு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அள்ளி கொடுத்த சாம்பை ஒரு அசகு பசகு வராமல் நாடெல்லாம் பேர் வாங்கிட்டு வர்றோம். நாங்கள் பரம்பரை கோடாங்கி. தெய்வத்தை யாரும் வந்து கேலி செய்யாத, சிரிக்காத. தெய்வம் வந்து உண்மையில இருந்தாதே வரும். உன் வீட்டில் ஒரு ஆள் சாமியார் ஆகுனா அந்த வீட்டில் வந்து தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி யாருக்கு வந்து ஒரு மாதிரியான இந்த சாமி வருது எப்படி தெரியும்னா, உடம்பெல்லாம் அந்த முடியெல்லாம் நட்டமா நிற்கும், இந்த கையில் உள்ள முடியெல்லாம். உன் தெய்வத்தையே மனதார நீ நினைச்சீன்னா கண்ணீர் வரும். அப்படி வர்ற ஆள் வந்து சாமி ஆடி, சாமி வர்ற மாதிரி இருந்தா ஆடி. அப்படி ஆடாம நீ அடக்கி வச்சீன்னா அது இதயத்தை பாதிக்கும். ஆடி சாமி ஆடுறது நல்லது, சாமி வர்றதெல்லாம் நல்லது. தெளி தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது அருமையான ஆடியோஸ் மணிக்குயில் ஒளி ஒளி ஸ்தாபனம், சாலைக்கிராமம்.
மரகத பதுமையே அருள்.